ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் நுழைந்தார்கள். அப்போது அன்சார் குலத்தை சேர்ந்த அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதில் சலா நேரம் அல்லாமல் அமர்ந்திருந்தார்கள். அவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அபூ உமாமா, என்ன காரணம் சலா நேரம் அல்ல, ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய்? அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லா, முடிவில்லாத கவலைகள் மற்றும் முடியாத கடன்கள் என்னை சோர்வடையச் செய்துவிட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உனக்குப் சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கலாமா? அதை காலை மாலை சொன்னால் உன் கவலைகள் அகலும், உன் கடன்கள் அடைக்கப்படும். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஆம் யா ரசூலுல்லா, கற்றுத்தாருங்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹதான் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசால் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்ல் வ அஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரிர் ரிஜால்.